இருக்காங்க. ஆக மிகச்சிறந்த சான்றோர்கள் கூட ஒழுக்கத்தில் மேம்பட்டு மிளிரும் போது அவங்க மேல உயர் எத்தனை பேர் நம்ம பார்க்க முடியுது? வாங்க வணக்கம், நம்ம தலைவர் senthamizhcholaiயுடைய தலைவர் வாங்க வணக்கம் அப்படின்னு. அவர் யாருன்றது காலையில சொல்லிட்டாங்க, ஒரு தொழிலதிபர் அவர். எத்தனை சான்றோர்களை நம்ம வந்து நம்மளுடைய அருகில நம்ம வச்சிருக்கோம். எங்கே உயர்ந்து சென்றாலும் நான் ஒழுக்கத்தோடு வாழ்வேன்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஒரு மனிதர்களை நம்ம அவையில வச்சிருக்கோம். இப்ப ஒழுக்கம் பக்கம் போயிடலாமா அப்படின்றது இன்னொரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த தீர்ப்பை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஒரு கிராமத்துக்கு ஒரு நண்பன் வருகிறான், தன் நண்பனை பார்க்க ஒரு நண்பன் வரான். அப்ப ஒருத்தர் ஒரு கவிதை எழுதுறான், இன்னொரு நண்பன் அதை பார்த்து ஒரு கவிதை எழுதுறான். எத்தனையோ நாட்களுக்கு பிறகு, எத்தனையோ நாட்களுக்கு பிறகு இங்கே வரக்கூடிய நண்பனே, நீ என்னவா இருக்கிறாய் என்று மட்டும் கேட்டு விடாதே. எத்தனை அழகா இருக்கு பாருங்க. எத்தனையோ நாட்களுக்கு பிறகு இந்த ஊருக்கு வரும் நண்பனே, நீ என்னவா இருக்கிறாய் என்று மட்டும் கேட்டு விடாதே. நான் உன் நண்பனாய் இருக்கிறேன், நான் உன் நண்பனாய் இருக்கிறேன், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த பண்பாடு உங்ககிட்ட இருக்கட்டும். அப்படியே சென்டெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன என்ன இந்த ஊர்ல ஏகமா இந்த பயலுகள்லாம் வந்து இந்த ஊர்ல போய் மனுஷ வாழ்வானாடா, இந்த வடிவேல் சொல்ற மாதிரி எல்லாம் கேட்கிற மனுஷங்க இருக்காங்க. பெரிய படிப்பு படிச்சுட்டு வெளியே போயிட்டு, ஆனால் நீ கேட்காதே, நான் என்ன வேணா இருந்துட்டு போறேன், நான் உன்னிடம் கையேந்தவில்லை, நான் உன் நண்பனாய் இருக்கிறேன் என்ற ஒரு கிராமத்தில் பதிவு செய்யக்கூடிய அந்த அழகான ஒழுக்கம். அந்த நேரத்தில் அவன் எவ்வளவு பெரிய சிறப்பானவனா இருந்தா கூட இந்த ஒன்றுமே இல்லாதவனுடைய ஒழுக்கம் அப்படியே நமக்கு முன்னாடி மேம்பட்டு மிளிர்கிறது, நெஞ்சை தொடுகிறது என்று சொன்னால் வாழ்க்கையின் மேம்பாட்டிற்கு பெரிதும் துணை இருப்பதாய் கல்வியை நாம் ஏற்றுக்கொண்டாலும் அதை காட்டிலும் மிக பெரிதாய் துணை இருப்பது ஒழுக்கமே என்று சொல்லி இந்த தீர்ப்பை நிறைவு செய்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழிய தமிழ்.